சார் இங்கே
நான் வந்துட்டு two thousand eighteen batch B S C வந்துட்டு ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் வந்துட்டு பாஸ்டனில் பண்ணேன்.
வர்றா. அப்படியா மேம்?
அங்கே பண்ணி முடிச்ச உடனே எனக்கு starting one year one year முடிஞ்ச உடனே நான் இங்கே தான் சென்னையில் தான் ஒர்க் பண்ணேன். கிராஸ்வே பார்க்குன்னு சொல்லிட்டு அங்கே வந்து கிச்சனில் இருந்தேன். கிச்சனில் வந்துட்டு சிக்ஸ் மந்த்ஸ் ஜஸ்ட் ட்ரைனிங் மட்டும் ஒர்க் பண்ணேன் அங்கே. அப்புறம் ரிட்டன் மறுபடியும் காலேஜ் வந்திருந்தேன். அதுக்கப்புறமேட்டு வந்துட்டு மேம், பிரின்ஸிபல் மேமை பார்த்தேன். மேம் வந்துட்டு இங்கே ச மதுரையிலே ஒர்க் பண்ணுறியா, பிரி பிஸ்ட்ரோன்னு சொல்லிட்டு ஒரு இத்தாலியன் ரெஸ்டாரண்ட், அங்கே வந்துட்டு ஒர்க் பண்ணுறியா அப்படின்னு கேட்டாங்க. Okay ma'am, no problem, five star hotel கிடையாது, ரெஸ்டாரண்ட்னால ஒர்க் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி சொன்னேன். அங்கே வந்துட்டு ஒரு சிக்ஸ் மந்த் ஒர்க் பண்ணேன். பேசிக் எல்லாருக்கும் தெரியும் எவ்வளோ சேலரி கொடுப்பாங்கன்னு சொல்லிட்டு, சிக்ஸ் தௌசண்ட். நானும் அதான் வாங்கினேன். வாங்கிட்டு அதுக்கப்புறமேட்டு அங்கே கண்டினியூ பண்ண சொன்னாங்க. ஃபிஃப்டீன் தௌசண்ட் வந்துட்டு உங்களுக்கு தர்றோம், நீங்கள் இங்கேயே கண்டினியூ பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு. நான் வந்துட்டு மேம் கால் பண்ணேன். மேம், நான் வந்துட்டு அப்ராட் போகலான்னு ஒரு ஐடியாவில் இருக்கேன், ஏதாவது சான்சஸ் இருந்தால் கொஞ்சம் சொல்லுங்கள் மேம் அப்படின்னு சொல்லி சொன்னேன். ஆ ஓகே அப்படின்னு சொல்லிட்டு வைரவராஜா சார்கிட்ட பேசினாங்க. பேசிட்டு வந்துட்டு அப்போ தான் மலேசியாவில் வந்துட்டு பினாங்குன்னு சொல்லிட்டு ஒரு ஏரியா இருக்குது. அங்கே வந்துட்டு the light five star hotel, அங்கே வந்துட்டு எனக்கு இன்டர்வியூ வந்துட்டு சென்னையில் இருந்துச்சு. சென்னையில் போய் இன்டர்வியூ அட்டன் பண்ணேன். இன்டர்வியூ அட்டன் பண்ணிட்டு வந்துட்டு ஓகே நீங்கள் வந்துட்டு அங்கே வந்து வெயிட்டராக தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. It's okay sir. நான் இங்கே கிச்சனில் ட்ரைனிங் போயிருந்தேன், அங்கே வந்துட்டு வெயிட்டராக கூப்பிட்டாங்க. இங்கே வந்துட்டு ஒரு தேர்ட்டி த்ரீ ருபீஸ் வரும்னு நினைக்கிறேன், தேர்ட்டி த்ரீ தௌசண்ட். அதுக்கப்புறமேட்டு நான் வெயிட்டராக வந்துட்டு ஒர்க் பண்ணிக்கிட்டு இருந்தேன் கீழே ரெஸ்டாரண்ட்டில், ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில். அதுக்கப்புறமேட்டு சிக்ஸ் மந்த்க்கு அப்புறமேட்டு வந்துட்டு அவங்களே வந்துட்டு ஓகே உங்கள் பர்ஃபார்மன்ஸ்லாம் கொஞ்சம் ஓகேவா இருக்குது அப்படின்னு ஃபீல் பண்ணுறோம், நீங்கள் வந்து பாரில் வந்துட்டு ஒர்க் பண்ண முடியுமா அப்படின்னு சொன்னாங்க. சரி சார், நான் ட்ரிங்க் பண்ண மாட்டேன், எனக்கு ஒர்க் பண்ணுறதுக்கு வந்து இன்ட்ரெஸ்ட் இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னேன். இல்லை நீங்கள் ஜஸ்ட் லேர்ன் பண்ணுங்கள், உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட்னா ஒர்க் பண்ணுங்கள், இல்லைனா பண்ண வேணாம்னு சொன்னாங்க. அங்கே நான் ஒர்க் பண்ணும்போது ஃபார்ட்டி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்டெண்டராக ட்ரெயின் பண்ணாங்க. நான் லாஸ்ட் வந்துட்டு சிக்ஸ் மந்த்தாக வந்துட்டு பார்டெண்டராக ஒர்க் பண்ணேன்.